ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் சுமாராக நடப்பீங்க?
ஏன் ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் போவாங்க.
ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டர் நடந்துருவீங்க.
இருபது கிலோமீட்டர் போவேணும், போய் ஆவேணும். இப்போ இல்லைன்னு முடியாது, போயிட்டே இருக்கு.
ம்.
போய் திரும்பி திரும்பி திருப்பி வந்துட்டே இருக்கு. இடையில ஏதாச்சும் நிறைய இருக்கு, ஆனை இருக்கு, எல்லாமே இருக்குதுங்க. பாங்காடல நம்ம நம்ம பாட்ட காலத்துல இருந்துமே இந்த மாற்று அனுபவத்தானுங்க நம்மளுக்கு. பால் ஏதோ கால் லிட்டரு அரை லிட்டரு கொஞ்சம் பீச்சுக்குவோம். மிச்சம் மீதி இருக்குது கண்ணுக்குட்டி குட்டிடுவாங்க.
சரிங்க.
ஏதோ கண்ணுக்குட்டி விட்டு அடிக்கிட்டுன்னு. இது வந்து பால் பண்ணைக்கியோ அதுக்கு இதுக்கு ஊத்துறதுக்கெல்லாம் பயன்படுத்துறது இல்லைங்க.
நம்ம வந்து இப்படி பட்டி போட்டு இப்படி வச்சிருக்கிறோங்க.
சரி
இவங்கெல்லாம் வந்து ஒரு செட்டே போட்டு செட்டுக்குள்ளதான் மாடு இருக்கும்.
சரி சரிங்க.
அவ்வளோ பாதுகாப்பு. இவர் தான் நம்மளுடைய மாடு மேய்க்கிறவர்.
ஓ சரிங்க.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொந்த ஊர் வந்து தேவர்மலை.
சரிங்க.
இவருடைய பேர் வந்து பொன்னப்பனுங்க.
சரிங்க.
இவங்களுடைய அதாவது இவங்க அப்பாவோட அப்பா கால தாத்தா, எங்க தாத்தாவிலிருந்து அவங்க தான் இது இது வரைக்கும் எங்களுக்கு உறுதுணையா இந்த மாடுகளை கூட போய் மேய்ச்சி ஓட்டிட்டு வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங்கே இருக்கிறாங்க.
சரிங்க. கண்டிப்பாக.
பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் போய் நடந்தே போய் கூடையே மேய்ச்சிக்கிட்டு கூப்பிட்டா மாடு வர அளவுக்கு அவங்கள்ட்ட அந்த திறமை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. சரிங்க.
லிங்காயஸ்தர் தான் அந்த காலத்துல இருந்தே இதை வந்து வச்சிருந்தது.
சரிங்க.
எங்க தாத்தா அவங்கெல்லாம் வந்து எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியாதுங்க.
சரிங்க.
லிங்காயஸ்தரோட ஒன்னா தான் எங்க தாத்தாலாம் வந்து ஒரு அட்ராக்ஷனா இருந்தாங்க.
சரிங்க.
அதுல இருந்து அவங்களுடைய ஒரு வெறித்தன்மை, இதை நம்ம வளர்க்கணும், இதை வச்சிருக்கணும்.
ம்.
அதாவது நம்ம வந்து இப்படி பட்டி போட்டு இப்படி வச்சிருக்கிறோங்க.
சரி
இவங்கெல்லாம் வந்து ஒரு செட்டே போட்டு செட்டுக்குள்ளதான் மாடு இருக்கும்.
சரி சரிங்க.
அவ்வளோ பாதுகாப்பு. செம்மர மாடுனா இதுதாங்க தமிழ்நாட்டில் இதுதான் செம்மர மாடு.
சரிங்க. சரிங்க.
அதாவது ஒரிஜினல் ஒரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா நம்ம பர்கூர் தான்.
ம். கண்டிப்பாங்க.
அது பேரே பர்கூர்னு வந்துருச்சு. செம்மர மாடு ஒரிஜினல் ஒரு செம்மர மாடு. இந்த தும்பல் இருக்கு பாத்தீங்களா, இந்த தும்பல் இது வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாடு மாதிரியே இருக்கும் தும்பல்.
ஆமாங்கண்ணா. சரிங்க.
இதுல வந்து என்னன்னா இப்ப கர்நாடகா சைடு போனோம்னா அங்க கிராஸ், அந்த மாடு பாத்தீங்கன்னா கிராஸ் இருக்கு.
சரிங்க. ம்.
இதனோட இதே இந்த கோழி அந்த சிந்து மாடு கிராஸ் ஆச்சுன்னா தும்பல் இருக்காது, இந்த தும்பல் இருக்காது, இது இருக்காதுன்னு வச்சுங்களேன்.
சரிங்க. அதான் அதான் அதாங்கண்ணா. ஆனால் மாடு கொஞ்சம் அது பெருசாக இருக்குது ஏங்கண்ணா?
இது நம்மளு தாங்க பெருசு, செம்மர மாடு தான் பெருசு.
சரிங்க சரிங்க.
அதை விட்டா காங்கேயம் தான்.
சரிங்க. காங்கேயம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிறு சிறுசாவும் இருக்குது.
சரிங்கண்ணா.
அது பாத்தீங்கன்னா கொம்பு இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கு, இப்படி ஒரு வளைஞ்ச மாதிரி இருக்கும்.
ஓஹோ. சரிங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நேர் நேரத்தான் இருக்கும்.
அந்த ரத்த சவலையில் அந்த வெள்ளை மரம் மாதிரி வர்றது தான் இந்த இது.
ஆமா,
பர்கூர் மாடுகளை பொறுத்த வரைக்கும் விலைன்னு பார்க்கும்போது என்ன விலையில போகுங்க?
காலக்கண்ணு ஒரு வருஷத்துக்கு கண்ணு கண்ணு நல்லா லட்சணமா நல்லா நீரா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நல்லா சதப்பிடிப்பே இருந்ததுன்னா ஒரு ஜோடி குறைஞ்சது ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு போகும் போகும் போகும்.
ஒரு வருஷத்துக்கு கன்று. சரிங்க. அதே இப்போ கறவை மாடுகள் மாதிரி இருக்கிறதுங்கண்ணா?
கறவை மாடு ஒரு மூணு வருஷம் கிடாரி இந்த மாதிரில இருந்ததுன்னா ஒரு பதினஞ்சு டு ஒரு இருபதாயிரம் ஒரு இருபத்தையாயிரம் வரைக்கும் போகுங்க.
சரிங்க. கண்டிப்பாக.
அவ்வளோதான்.
பாரம்பரியமாகவே நீங்கள் இந்த மாடுகளை தான் வளர்த்திட்டு இருக்கீங்க இல்லைங்களாங்க ஐயா?
ஆமாம், தேர்மலை தேர்மலை.
உங்களோட சொந்த ஊர் எதுங்க ஐயா? தேவர்மலை. அங்கேயுமே மாடுகள்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், அங்கே இருக்குதுங்க.
சரிங்க. அங்கே உங்கள் வீட்டில் எத்தனை மாடுகள் வச்சுருப்பீங்க?
அங்கே ஒரு நாலஞ்சு இருக்குதுங்க.
சரிங்க. அதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கவங்க பார்த்துக்குவாங்களா?
ஆ, வீட்டில் இருக்கு.
சரி
ஃபாரஸ்ட் கூட விடுறதுக்கு அனுமதி இல்லை.
சரிங்க.
இப்போ வேற பக்கம் ஓடிட்டு போய் மேற்கலைனாலுமே கர்நாடகா விட மாட்டேங்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு பார்டர்லேயே கூட இப்போ வேலைமேட்டி இருக்குது.
சரிங்க. ம். சரிங்க.
கர்நாடகத்து பக்கம் போனாலும் நல்லாவே இருக்குது, புல் நல்லா இருக்குது. போயிட்டு ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷம் இருந்து கூட வரலாம்.
ம்.
இது இருந்தாலுமே எல்லாமே அனுமதி கவர்மெண்ட் கொடுத்தா தானே, ஃபாரஸ்ட்காரர் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
என்ன பண்ணுறது? அதனால பயம்தான்.
சரி. இப்போ நீங்கள் தான் இந்த காலையில் ஓட்டிகிட்டு போகிறது, சாயங்காலம் கூட்டிகிட்டு வர்றது.
ஆ காலையில் போகிறது, சாயங்காலம் கொண்டு வந்து மேய்க்கிறது நான் தானே.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் சுமாராக நடப்பீங்கண்ணா?
ஏன் ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் போவாங்க.
ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டர் நடந்துருவீங்க.
இருபது கிலோமீட்டர் போவேன்னு போய் ஆவேன்னு இப்போ இல்லைன்னு முடியாது, போயிட்டே இருக்கு.
ம்.
போய் திரும்பி திரும்பி திருப்பி வந்துட்டே இருக்கு. இடையில ஏதாச்சும் நிறைய இருக்கு, ஆனை இருக்கு, எல்லாமே இருக்குதுங்க. பாங்காடலாம் போயிட்டு வர்றதுக்குள்ள எல்லாமும் இருக்கு.
சரிங்க. சரி, இப்போ நீங்கள் ஒரு ஐ- ஐம்பது மாடு அறுபது மாடு ஒட்டுக்கா கூட்டிகிட்டு போறீங்க.
ஆ
ஸோ இப்போ ஒரு மாடு வந்து இந்த பக்கம் போகும், ஒரு மாடு அந்த பக்கம் போகும்.
இல்லை அப்படி போகாதுங்க, எல்லாம் ஒட்டுக்காக தான் போகும், ஒட்டுக்காக தான் போகும்.
அது எப்படி கரெக்டாக மெயின்டைன்? ஒட்டுக்கா தான் போகுங்களா?
அப்படி பிரித்து தனித்தனியாக போனாலும் திருப்பி சேர்த்து ஒன்றா போடுவேனுங்க, சேர்த்து ஒன்றா வந்துடு.
ம்.
நிறைய நட்டி ஏதாச்சும் உள்ளே பூந்தாலுமே எல்லாம் ஒட்டுக்க ஒன்றா சேர்ந்துக்கு. நாம் ஆள் போகிறோமில்ல, அதனால தனியாக பிரிஞ்சு போனாலுமே ஒன்றுக்கு ஒட்டுக்கா போட்டுக்குவோம்.
சரிங்க. சரிங்க. இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு இல்லைங்களா?
அது கஷ்டம் தானுங்க, கஷ்டம் தான்.
ம்.
கஷ்டம் இல்லாத இருக்குங்களா?
ம்.
போயிட்டு வர வேணுமில்ல.
ம்.
வெடிஞ்சு காலையிலேயே எட்டு மணிக்கு விட்டானா ஒரு அஞ்சு ஆறு மணி வரைக்குமே, ஆறு மணிக்கு தான் வருவோம்.
சரிங்க. கண்டிப்பாக.
வந்தாலும் சுமார் தூரம் பாய் போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம். சரி சரிங்க.
போய் திரும்பினே திருப்பி வந்துட்டே இருக்க வேண்டியதுதானே.
சரிங்க.
இப்படி நம்ம நம்ம பாட்ட காலத்துல இருந்துமே இந்த மாற்ற அனுபவத்தானுங்க நம்மளுக்கு.
சரிங்க.
நிங்காசிரின்னா எங்க பாட்டா காலம் முப்பாட்டு காலத்துல இருந்துமே மாடு வச்சிருக்கிறாங்க.
சரிங்க. ம். ம்.
நிங்காசிரின்னா மாடு வச்சுட்டே இருப்பாங்க. அப்புறம் மாடு விற்கிறதுல அழிகிறதுல இல்லைங்க.
ம்.
ஏதோ சாணி பால் ஏதோ கால் லிட்டரு அரை லிட்டரு கொஞ்சம் பீச்சுக்குவோம். மிச்சம் மீதி இருக்குது கண்ணுக்குட்டி குட்டிடுவாங்க.
சரிங்க.
ஏதோ கண்ணுக்குட்டி விட்டு அடிக்கிட்டுன்னு. இது வந்து பால் பண்ணைக்கியோ அதுக்கு இதுக்கு ஊத்துறதுக்கெல்லாம் பயன்படுத்துறது இல்லைங்க. வீடு செலவுக்கு கரெக்டாக பண்ணிட்டு அப்புறம் கண்ணுக்குட்டி குட்டிடுவாங்க.
ம். சரிங்க. ஆனால் இப்போ
ஆடி மாதம் கண்டேன்னா காலை கண்ணால் வித்துருவாங்க. இந்த கடை இருக்குன்னு வச்சுக்குவாங்க.
சரி. ஆனால் இப்போ நீங்கள் லிங்காயத்துக்காரங்க இல்லைங்களாண்ணா?
ஆ
ஸோ இப்போ உங்களுடைய மொழி அப்படின்னு பார்க்கும்போது தாய்மொழி எது?
தமிழ் தாய்மொழி தமிழ் தானுங்க, இருந்தாலுமே கன்னடம் பேசுகிறோம், அவ்வளோதான்.
ம். சரிங்க.
கன்னடம் பேசுகிறோம்.
ஆஹா.
நம்மளதெல்லாம் வந்து தமிழ்நாடு தான். நம்மளுக்கு மாவட்டம் வந்து ஈரோடு மாவட்டத்தை சேருது நம்ம தமிழ்நாடுக்கு.
சரிங்க.
பேசுறது வந்து தாய்மொழி தமிழ் தானுங்க, இருந்தாலுமே கன்னடம் பேசுகிறோம், அவ்வளோதான்.
கன்னடா தமிழ் ரெண்டுமே தெரியும் இல்லைங்களா?
ரெண்டுமுங்க.
சரி சரிங்க.
ஆ தமிழ் பேசுறது கன்னடம் பேசுறது ரெண்டுமே கலந்து வர்றது.
சரிங்க. சரிங்க. சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.